ஆற்று அறவினைக் கழகம் முன்னெடுக்கும் நூல் அகம் ஒலிபெயர்ப்பு. நூல் மிர்தாதின் புத்தகம். அத்தியாயம் 3. புனித மும்மையும் சரியான சமநிலையும்.
அத்தியாயம் 3. புனித மும்மையும் சரியான சமநிலையும். மிர்தாத்: நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் தனிப்பட்ட நானில் மையம் கொண்டிருந்தாலும் நீங்கள் எல்லாரும் ஒரே நானில்தான் மையம் கொண்டவர்கள். இறைவனின் ஒற்றை நான் கூட அப்படித்தான். துறவிகளே, கடவுளின் நான் முடிவற்றது. அது ஒன்று மட்டுமே சொல். அதற்குள்தான் இறைவன் இருக்கிறான். மிக மேலான உள்ளுணர்வு, அதாவது இறைவனே தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறான். அது இல்லாமல் அவன் ஒரு பரிபூரண மௌனம்தான். அதனை கொண்டே படைப்பவன் தன்னை படைத்து கொண்டான். அருவமான அதுதான் பல உருவங்களாக வடிவெடுக்கின்றது. வடிவில் உள்ள எல்லா உயிர்களும் அதன் வழியாகவே மீண்டும் அருவநிலை அடைகின்றன. இறைவன் தன்னை உணர, தன்னை பற்றி நினைக்க, தனக்குத்தானே பேசிக்கொள்ள நான் என்பது தவிர வேறு எதையும் உச்சரிக்கவில்லை. அதனால் நான் என்பது ஒன்றே அவனது சொல். அதனால் அதுவே மகத்தான சொல். இறைவன் நான் என்று சொல்லும்போது சொல்லப்படாதது எதுவுமே மிச்சம் மீதி இல்லை. காணும் உலகங்களும் காணப்படாத உலகங்களும் பிறந்தவையும் பிறக்க காத்திருப்பவையும் உருளும் காலமும் உருள காத்திருக்கும் காலமும் எல்லாம் எல்லாம் ஒரு மணல் துகள் கூட மிச்சமில்லாமல் பேசப்பட்டு அந்த சொல்லுக்குள் திணித்து வைக்கப்பட்டுள்ளன. அதனை கொண்டே எல்லாம் உருவாக்கப்பட்டன. அதன் மூலமாகவே எல்லாம் தாக்குப்பிடித்து வாழ்ந்து வருகின்றன. அதற்கு ஒரு பொருள் இல்லையென்றால் அந்த சொல் வெறும் பாலின் வெற்று எதிரொலியாகிவிடும். அதன் பொருள் என்றென்றும் ஒன்றாக இல்லையென்றால் அது கழுத்தின் புற்றுநோயாகும், நாக்கின் மேல் தோன்றிய கொப்பளமாகும். விளங்கிக் கொள்கிறவர்களுக்கு இறைவனின் சொல் வெறும் பாலின் வெற்று எதிரொலி அன்று, கழுத்தின் புற்றுநோய் அன்று, நாவின் கொப்பளங்களும் அன்று. புரிந்து கொள்ளக்கூடியவர்களுக்கு அந்த சொல் புனித ஆவியின் உயிர் துடிப்பு. அது உள்ளுணர்வுக்குள் பொதிந்து கட்டப்பட்டுள்ளது. அது அது தராசு சட்டம். என்றென்றும் சமநிலையில் இருக்கும் தராசு சட்டம். அதன் ஒரு தட்டில் ஆதி பிரக்ஞை, மறு தட்டில் அந்த சொல். துறவிகளே, ஆதி உள்ளுணர்வும் அந்த சொல்லும் புரிதலின் உயிர்ப்பும் தான் இருப்பின் மும்மை. இந்த மூன்றும் ஒன்றே. மூன்றும் சமமாய், மிக விரிவாய், என்றென்றும் இருப்பனவாய், சமநிலை கொண்டனவாய், தம்மை உணர்ந்தனவாய், சுய நிறைவு கொண்டனவாய், அதிகரிக்காமலும் குறையாமலும் இருப்பவை, என்றும் அமைதியாய் என்றும் மாறாமல் இருப்பவை. துறவிகளே, அதுதான் சரியான சமநிலை. மனிதன் அதை கடவுள் என்கிறான். அதற்கு ஒரு பெயர் சூட்டுவதே ஆச்சரியமான காரியம்தான் என்றாலும் புனிதமானது இந்த பெயர். புனிதமானது அதை புனிதமாய் வைத்திருக்கும் நாக்கு. மனிதன் கடவுளின் பிள்ளையல்லாமல் வேறென்ன? அவன் கடவுளை விட வேறாகத்தான் இருக்க முடியுமா? ஒரு வித்துக்குள்ளே தேக்கு மரம் ஒடுங்கி இருக்கவில்லையா? மனிதனுக்குள் கடவுள் பொதிந்து வைக்கப்பட்டிருக்கவில்லையா? அதனால் மனிதனும் புனித மும்மையே, உள்ளுணர்வே, அந்த சொல்லே, புரிதலே. கடவுளைப் போலவே மனிதனும் ஒரு படைப்பாளி. நான் என்பதே அவனது படைப்பு. அப்படி இருக்க அவன் ஏன் கடவுளைப் போல சமநிலையில் இல்லை? அந்த புதிரை அறிந்து கொள்ள மிர்தாத் வெளிப்படுத்தப் போவதை கேளுங்கள்.